Hello friends, welcome to my channel Addicted Heroine episode 4. Episode 4ஓட ஸ்டார்டிங்கில் ஹீரோ அப்படியே பாப் கிட்ட கிஸ் பண்ணுற மாதிரி பக்கத்தில் போக அவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தவன் என்னடா பண்ணுறங்கிற மாதிரி கண்ணை மூடிட்டே தூக்கத்தில் கேட்குறான். ஒன்றும் இல்லைடா, எனக்கு ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சா, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்னை கொஞ்சம் கம்ஃபர்ட் பண்ணுன்னு சொல்லி அவன் மேலே ஏறி படுத்துக்கிறான். நான் என்னடா பண்ண முடியுங்கிற மாதிரி அவன் அப்படியே படுத்திருக்க, நீ ஏதாவது சொல்லுடா, நீ ரொம்ப நல்லவன்டா, உனக்கு இதை விட பெட்டராக ஒரு பொண்ணு கிடைப்பா விடு அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணை பற்றி சொல்கிறியா? இல்லைடா, அவள் உண்மையாகவே ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா, என்னோடய ஃபஸ்ட்டு லவ் வேறு. ச்சே, உனக்கு தெரியுமா இதெல்லாம், நான் அவளை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு, அவள் ஏன் இவ்வளோ பொசசிவாக இருக்கான்னு எனக்கு தெரியல, அவனால் தான் எல்லாமே போயிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய லைஃப்பில் அவள் தான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் நினச்சிட்டே இருந்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி அவனும் கேட்குறான். ஆமாம், நான் அவளை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணேன், என்னை விட அவள் என்னை லவ் பண்ணாதான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அவள் ஏன் அப்படி இருக்கான்னு எனக்கு புரியல, நான் இந்த ரிலேஷன்ஷிப்க்கு கரெக்டாக இல்லைன்னு தோணுது, அடுத்த ரிலேஷன்ஷிப்பாவது நான் கரெக்டாக வச்சுக்கணும், அதாவது நான் ஒருத்தரை லவ் பண்ணால் அவங்கள விட அதிகமாக நான் லவ் பண்ணணும்னு சொல்ல, ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் பண்ணிலாம் லவ் பண்ண முடியாது, ரெண்டு பேர்கிட்டையும் ஈக்குவலான லவ் இருக்கணும், அதான் இம்பார்ட்டன்ட்னு சொல்லி பாப் அப்படியே சொல்ல, ஓ நீ கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி பேசுகிறியா, உனக்கு ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காடா, உனக்கு அதெல்லாம் தேவையில்லை பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்ல, ஏய் உண்மை சொல்கிறாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ வெர்ஜினா இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, லூசா நீ என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பாப் அப்படியே திரும்பி படுத்துக்கிறான். சரி விடு நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்படியே கீழே பார்க்கலான்னு போக, டே என்னடா பண்ணுற, லூசாடா நீ, பேசாம ஒழுங்காக படுறான்னு சொல்லி இடையில ஒரு பொம்மையை எடுத்து வச்சுட்டு, இந்த பொம்மையை மட்டும் தாண்டி வந்த அவ்வளோதான், இல்லைடா ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன், இங்கே பாரு பேசாம இரு, ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன், இங்கே பாரு ஒழுங்காக போயிடு, இல்லைன்னா அப்படியே கீழே தள்ளி விட்ருவேன்னு சொல்லி பாப்பா அவனை திட்டிகிட்டே இருக்க, டே விழுந்துட போகிறேன்டா, சத்தியமாக விழுக தான் போகிறேன், இங்கே பாரு லைனை கிராஸ் பண்ண எட்டி ஒரு உத அப்படின்னு சொல்லி அவனை திட்டிகிட்டே இருக்கேன். டே போதும்டா ரொம்ப தான் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே ஹீரோவும் தூங்கிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க போல். ஹீரோ காலில் அடிபட்டிருக்கல, அதனால பாப் தான் சைக்கிள் ஓட்டிகிட்டு வர, ஹீரோ பின்னாடி உட்காந்துட்டு அவனோட இடுப்பு அப்படியே ஹக் பண்ணிகிட்டே வரான். நீ முதல்ல கை எடுங்கிற மாதிரி கையை எடுத்து விட்டுட்டே வரான் பாப். ஏன்டா நான் எப்படிடா பிடிக்கிறது, எனக்கு பிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். வேணா என் பேக்கெட்டை வேணா பிடிச்சிக்கோ, என்னை தொடாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன இதுவா என்னமோ இருக்குது, ஏன்டா இப்படி பண்ணுற, விடுடா அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டே அப்படியே பாப் வர, ஏய் ரொம்ப லூஸு மாதிரி பண்ணிகிட்ருக்க, ஏன்டா உனக்கு எப்படி இருக்குது, ஒரு மாதிரி ஷையாக இருக்கான்னு சொல்லி அவனை கிண்டல் பண்ணிகிட்டே அப்படியே ஹீரோ வந்துகிட்டே இருக்க, டேய் பேக்கெட்டில் இன்ஹேலர்லாம் வச்சுருக்க, நான் கூட வேறு என்னமோன்னு நினச்சேன்னு சொல்லி பேக்கெட்லேருந்து எடுத்து அதையும் வச்சு காமெடி பண்ணிட்டு வரான். ரெண்டு பேர் அப்படியே ஒரு மாதிரி க்யூட்டாக அந்த சைக்கிளில் வந்துகிட்டே இருக்க, ஹீரோ அப்படியே பாப்பா லைட்டாக சைட் அடிச்சுட்டே வரான். கண்ணிலேயே பார்த்துக்கிட்டு வர அப்படியே ஸ்மைலி ஃபேஸில் வண்டி ஓட்டிகிட்டே வரானுங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் கூட்டிகிட்டு போகணும் சொல்ல, காலில் அடிபட்டிருக்கனால பாப் தான் அவனை கூட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்கான். ஸோ அப்படியே அந்த மூமெண்ட்டை அடிக்கடி போயிட்டே இருக்குது. அவனை கேர் பண்ணி நம்ம பாப் தான் பார்த்துக்கிறான் போல். அவனுக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரது, இந்தா சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்குறதுன்னு விழுந்து விழுந்து கவனிக்க, இது எல்லாத்தையும் பார்க்குற ஒன்லிக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னடா இவன் இப்படிலாம் பண்ணுறான், நமக்கு யாரும் பண்ணலேங்கிற மாதிரி டைகரை பார்க்க டைகர் அவன் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். போய் எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாடான்னு சொல்ல, நான் எதுக்கு வாங்கணும், நான்லாம் வாங்க மாட்டேன், ஒழுங்காக வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வருவியா இல்லையா அப்படின்னு சொல்ல, வாங்க முடியாதுங்கிற மாதிரி அப்படியே டைகர் சாப்பிட்டே இருக்கான். இந்தாடா காசு, போய் வாங்கிட்டு வாடான்னு சொல்லி கொடுக்க, சரி கூடுன்னு சொல்லி காசை வாங்கிட்டு சாப்பாடு வாங்குறதுக்காக அப்படியே போகிறான். அவன் சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பாட்டை அப்படியே தள்ளி வச்சுட்டு அந்த பக்கம் போக, அடப்பாவி எலும்பெல்லாம் காலி பண்ணிட்டு தூக்கி போட்டு போகிறானேங்கிற மாதிரி அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, அடுத்தது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு பிசியோதெரப்பி சொல்லித்தரேன், அப்போ தான் உன் கால் சரியாகுங்கிற மாதிரி பாப்பு ஹீரோக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்ல, ஐயோ எனக்கு முதுகு வலிக்குது, ஐயோ என் கால் வலிக்குது, காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லி ஒரு வழியாக கத்திக்கிட்டே இருக்கான் ஹீரோ. கொஞ்சம் ட்ரை பண்ணுடா, அப்போ தான் எல்லாம் சரியாகும், நீ இப்படியே இருந்தால் எப்படி சரியாகும்னு சொல்லி பாபா அவனை விடுற மாதிரி தெரியல. பிசியோதெரப்பி பண்ணுறேன்னு சொல்லி அவனை ஓவராக ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்க, ஐயோ என்னால் முடியல முடியலன்னு சொல்ல, என்ன விளையாண்டுட்டு இருக்கியா நீ, என்னை வச்சு காமெடி பண்ணுறேன்னு ஹீரோ கேட்க ரெண்டு பேரும் அப்படியே விளையாண்டுட்டே இருக்காங்க. ஆக்சுவலி ஹீரோ வந்து இப்போ பாப்பாவோட வீட்டிலே இருக்கான் போல். ஸோ ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்க, அடுத்த நாள் ஸ்கூலில் அங்கே பேஸ்கெட் பால் மேட்ச் நடக்குது. அந்த பேஸ்கெட் பால் மேட்ச்சில் பேஸ்கெட் வைக்க இடம் இல்லைன்னு சேரை வச்சு அது மேலே அது மேலே டைகர் ஏறி நின்று பேஸ்கெட்டை பிடிச்சிக்கிறான். அதுக்குள்ளே பால் போட்டு போட்டு எல்லோரும் விளையாடுறாங்க. ஒன்லிக்கு தான் கேர்ள் ஃபேன்ஸ்லாம் நிறைய இருக்காங்களே, ஸோ அதனால கேர்ள்ஸ் எல்லாம் அங்கே அப்படியே உட்காந்து ஏ ஒன்லி ஒன்லின்னு ஒன்லி அப்படியே சேரப் பண்ணிகிட்ருக்க, ஃபைனலி எல்லோரும் விளையாண்டுட்டு இருக்க ஒன்லி அப்படியே ஜாலியாக பார்த்துட்ருக்கான். அவனோட டேர்ன் வந்துருச்சு. அவன் பாலை போடுவான்னு பார்த்தா காலில் போடுறான், கையில் போடுறான், இப்படி போடுறான் அப்படி போடுறான். கடைசியில் பார்த்தா அந்த பாலை பின்னாடி தூக்கி போட்டான். ஏய் ஒன்லி நீ பாலை தூக்கி போடலன்னா கூட அது கூட ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்கெல்லாம் ஒன்லி ஒன்லின்னு கத்திட்டே இருக்க, இவனுக்குலாம் வேறு வேலையே இல்லைப்பான்னு சொல்லி எல்லோரும் திட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் அந்த கேம் கண்டினியூ ஆக டைகர் ஸ்லிப் ஆகி விழுக போக அதை பார்த்த பாப் வேகமாக டைகரை பிடிக்க வர அப்படியே பாப் கீழே விழுந்துறான். பாப் மேலே அப்படியே வந்து நம்ம டைகர் விழுக அதை பார்த்த உடனே டென்ஷன் ஆகிடுச்சு. அங்கேருந்து ஹீரோ ஓடி வந்து, ஏண்டா உனக்கு அறிவில்லை, எதுக்குடா பாப் மேலே விழுந்தான்னு சொல்லி அப்படியே டைகரை பிடிச்சி தள்ளி திட்டு திட்டுன்னு திட்டிட்டு சண்டை போட்டுட்ருக்க, நீ எதுக்கு அவனை திட்டிகிட்டு இருக்க, அவனை எதுவும் சொல்லாத, நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்தேன் பாவம் அவன் சொல்ல, இங்கே பாரு உனக்குலாம் அறிவே இல்லையா, எதுக்கு இப்படி பண்ண, உன்னால தான் பாப்புக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்ல, நீ எதுக்கு அவன்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்க, ஏய் உனக்கு என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி டென்ஷனாக ஹீரோவை பார்த்து பாப் பேச, ஏ உனக்கு அடிபடுறதுக்கு காரணம் அவன் தானேங்கிற மாதிரி ஹீரோ கத்திட்டே இருக்க பாப்புக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. அப்படியே எந்திரிக்கிறான். அவனை பிடிக்கலான்னு ஹீரோ போக, கையை விடுன்னு முதல்ல, நீ டென்ஷன் ஆகுது, பக்கத்தில் வராத, டைகர் நீ வா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட அவன் அப்படியே மெல்ல வரான். உனக்கு கையில் அடிபட்டுச்சாடான்னு கேட்க, இல்லைடா எனக்கு எதுவும் அடிபடல, நான் நல்லா தான் இருக்கேன், என்னால் தானே உனக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, ரொம்ப தேங்க்ஸ்டான்னு அவன் பேசிகிட்டே இருக்க, இங்கே பாரு எதுக்கு thanks, அவனுக்கு இப்போ அடிபட்டிருக்கு நீ thanks சொல்லிருக்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கடுப்பாக மறுபடியும் டைகர் கிட்ட சண்டை போடுற மாதிரி போகிறான். டைகர் ஒன்லி நீங்கள் ரெண்டு பேரும் என்னை கொஞ்சம் நர்சிங் ரூமுக்கு கூட்டிகிட்டு போக முடியுமான்னு சொல்லி கேட்க, அதான் நான் இருக்கேனேன்னு அப்படி பக்கத்தில் ஹீரோ வரான். ஹீரோ இப்படி பேசும்போது அவனுக்கு கடுப்பாக இருக்குது. ரெண்டு பேரும் என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் கூட போக அப்படியே அவங்க போகிறத பார்த்துட்டு ஹீரோக்கு கடுப்பாக இருக்குது. ஏய் நில்லுங்கடா நானும் வரேன்னு சொல்ல, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், ஒரு நிமிஷம் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேப்டன் பையன் ஹீரோ கிட்ட ஏதோ பேச வர போடா நீங்கிற மாதிரி வேக வேகமாக அப்படியே ஹீரோ வந்து அவன் பின்னாடியே போயிட்டாங்க. சரி ஓகே வாங்க நம்ம கேமை கண்டினியூ பண்ணலாங்கிற மாதிரி அப்படியே அந்த கேப்டன் பையன் கேமை கண்டினியூ பண்ணிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நர்சிங் ரூம் போய் ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி காலைல லைட்டாக அடிபட்டிருக்கனால அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வந்துகிட்டே இருக்கான். அங்கே நம்ம பாப் என் கூட சைக்கிளில் வரமாட்டியா அப்படின்னு சொல்லி அவன் பின்னாடியே ஹீரோ வர நான் ஒன்றும் வரமாட்டேங்கிற மாதிரி அவன் போயிட்டே இருக்கான். இங்கே பாரு, இப்போ மட்டும் நீ என் கூட சைக்கிளில் வரல நான் உன்னை தூக்கிட்டு போயிடுவேன், please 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 ப்ளீஸ்ன்னு சொல்லி கெஞ்சிட்டே வரான். எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் உன் கூட வரமாட்டேன். சரி விடு, அப்போ நானே உன்னை தூக்கிக்கிறேன்னு தூக்க போகிறான். ஏய் நில்லுடா, லூசாடா நீ, வாய் மூடிட்டு இரு, வந்து தொலைற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க சரி வா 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 போகலாம் போகலான்னு சொல்லி எப்படியோ அவனை ஒரு வழியாக சைக்கிளுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். அப்புறம் ஹீரோ அப்படியே சைக்கிள் ஓட்ட பின்னாடி ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே பாப்பு உட்காந்துக்கிறான். இந்த போஸை பார்க்கும்போது ஸ்டே வித் மீ போஸ் தான் ஞாபகம் வருது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும் அவங்களாம் பார்க்கும்போது. இவங்களும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்காங்க. அப்படியே பேக்கில் அப்படி உட்காந்து ரெண்டு பேரோட முதுகு அப்படியே ஒட்டின மாதிரி இருக்கும்ல, அப்படியே ஜாலியாக அந்த சைக்கிள் ரைடிங் போயிட்டே இருக்க பாப் அப்படியே அவங்க கூட போயிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் பாப்க்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்கிற பேரில் ஐஸ் க்யூப்ஸ்லாம் வச்சு மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட, எனக்கு ஒன்றும் நீ எதுவும் பண்ண வேணாம், என் அப்பா வந்து பண்ணிப்பாங்க, நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி டென்ஷனாக பாப் சொல்ல, நீ முதல்ல உன் கால் எடுத்து என் மடியில் வை, நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஹீரோ அவனுக்கு பண்ணிகிட்டே இருக்கான். இதை பார்க்கும்போது பாப்க்கு ஒரு மாதிரி இருக்குது. வேண்டான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, ஏன் நான் பண்ணக்கூடாதா, நீ என்னை எப்படி பத்திரமா பார்த்துக்கிட்ட, நான் உன்னை பார்த்துக்கணும்லன்னு சொல்ல, ஆமாம் உனக்கு எப்போ கால் சரியாச்சு, அது அது வந்து அது எப்போ சரியாச்சுன்னா அப்படின்னு சொல்ல, அட பாவி இவ்வளோ நேரம் பொய் சொன்னியா? பொய்லாம் சொல்லலை, எனக்கு உண்மையாகவே காலில் அடிபட்டு தான் இருந்தது, பட் நீ விழுந்தியா அதை பார்த்தோன்னே அப்படியே நான் ஓடி வந்துட்டேன், இப்போ தான் சரியாச்சு, நீ நல்லா தான் நடக்கிற, பொய் சொல்லிட்டு என் வீட்டில் இவ்வளோ நாள் இருந்திருக்கீல அப்படின்னு சொல்லி பாப்பா அவனை கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சரி சரி இப்போ சரியாயிட்டில, நீ கிளம்பு, என்னை நான் பார்த்துக்க தெரியும்னு சொல்ல, அது எப்படி நான் போக முடியும், எனக்கு இவ்வளோ நாள் அடிபட்டிருந்தது, நீ என்னை பத்திரமா பார்த்துக்கிட்ட, இப்போ உனக்கு அடிப்பட்டப்ப நான் உன்னை விட்டுட்டு போகனா நல்லாவா இருக்கும், அதெல்லாம் போக முடியாது, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், கூட தான் இருக்க போகிறேங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல, சரி எல்லாம் இருக்கட்டும், எதுக்காக டைகர் கிட்ட நீ அப்படி பேசின, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அவன் என் ஃப்ரெண்டு, அவன் விழுவான்னு அவனை பிடிக்க போனால் நீ எதுக்கு அவன்கிட்ட கத்திக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, அது அது ஒன்றும் இல்லை, உனக்கு அடிபட்டுருச்சுல அதனால அப்படி பண்ணுவியா, நாளைக்கு அவன்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணும், இப்போ என்ன உனக்கு என் மேலே கோவம் அதானே, நான் டைகரை பேசினதுக்காக தானே, சரி விடு விடு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேணால் மறுபடியும் நாளைக்கு காலையில் டைகர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல, சரி ஓகே விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கால் அப்படியே சரி பண்ணிவிட்டு அவனே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் ஹீரோவும் பாப்பும் தூங்கிட்டு இருக்காங்க. பாப் அப்படியே ஹீரோவை ஹக் பண்ணிவிட்டு அவன் காலெல்லாம் இவன் கால் மேலே போட்டுட்டு ஹக் பண்ணி டைட்டாக படுத்திருக்க அப்படியே ஹீரோ அவனை நேராக படுக்க வச்சுட்டு அந்த பொம்மையை எடுத்து அவன் காலில் வச்சுட்டு அவனை அப்படியே கரெக்டாக படுக்க வச்சுட்டு இவனை அப்படியே பக்கத்தில் படுத்துக்கிறான். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது இந்த மூமெண்ட் பார்க்குறக்கு.
அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வரும்போது அவனால் நடக்கவே முடியல. அவனை அப்படியே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்கான் ஹீரோ. விட்றா நான் நடப்பேன்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு கால் வலிக்கும், உன்னோட காலை என் கால் மேலே வச்சுக்கோ, நான் அப்படியே நடக்கும்போது உனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், உனக்கு கால் வலிக்காதுன்னு சொல்லி அப்படியே கால் மேலே காலை வச்சுட்டு அப்படியே மெல்ல மெல்ல ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டே இருக்க. டைகர் பையன் அங்கே ஏதோ பிஸியாக எழுதிட்டே இருக்கான். அவன் அப்படியே இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க டைகரை பார்த்தோன்னே ஹீரோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்னு சொல்லி கேட்க, அதுவா ஒன்றும் இல்லை, எனக்கு நடக்க முடியல, ஸோ எனக்காக ஹீரோ ஹெல்ப் பண்ணுறக்காக வந்தான். அப்புறம் உன்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னான் ஹீரோ. ஏய் போடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நானா நான் என்ன சொல்ல வந்தேன், ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பார்க்க, ஏய் என்ன சொன்ன நேற்று, சொல்லு சொல்கிறேன்னு சொன்னில போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் பாப்பு. அது நான் நீ டைகர் கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு சொன்னில, நேற்று நைட்டு கிட்ட சொன்னதை மறந்துட்டியான்னு சொல்ல, ஓ அதுவா, இரு இரு போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் போகிறான். இவனை பார்த்தா மன்னிப்பு கேட்க போன மாதிரி தெரியல. அவன் பக்கத்தில் க்ளோஸாக போக டைகர் பையன் அப்படியே பயந்துட்டே உட்காந்துருக்கான். அப்படியே அவன் கிட்ட போய் I am sorry அப்படின்னு சொல்ல அவன் எதுவுமே பேசல. என்ன சொன்ன? I am சாரின்னு சொன்னேன், புரியுதா இல்லையா? நான் அதான் சொன்னேன் சாரி அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே இருக்க, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லை, பரவாயில்ல விடுன்னு சொல்ல, நான் இப்போ மன்னிப்பு கேட்டேன்ல உன்கிட்ட அப்படின்னு சொல்லி வேணும்னே அப்படியே அவன் மேலே தோளில் கையை போட்டுட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு உன் மேலே எந்த கோவமும் கிடையாது, நீ சும்மா என்கிட்ட பேசின அவ்வளோதான், நான் யார் மேலேயுமே கோவம் இல்லைன்னு சொல்ல, பத்தியா பத்தியா இவனுக்கு என் மேலே கோவமே இல்லையா, இவன் மேலே கோவம் இல்லைன்னு சொல்லிட்டா, இப்போ உனக்கு புரியுதா, ஓகேடா ஓகேடா டைகருங்கிற மாதிரி அவன் தோளில் அப்படியே ரெண்டு தட்டு தட்ட அப்படியே டைகருக்கு பயமாக இருக்குது. ஒரு வழியாக ஹீரோ நம்ம பாப்பா சமாளிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணாங்கிறது அவன் மூஞ்சிலேயே தெரியுது. அடுத்த நாள் ரெண்டு பேரும் அங்கே பிஸியாக அவங்களோட ஸ்டோரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க, அதாவது ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணல, பாப்பு தான் ஒர்க் பண்ணுறான், காலில் அடிபட்டா கூட. ஈவன் அங்கே இருக்க சிப்ஸை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு புக்கை எடுத்து ஏதோ படிச்சுக்கிட்டே இருக்க, ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணலாம் மாப் போடலான்னு சொல்லி க்ளீன் பண்ணுறக்காக அப்படியே அங்கே வரான் நம்ம பாப்பு. நீ என்ன பண்ணிகிட்ருக்க, ஏற்கனவே உன் காலில் அடிபட்டிருக்கு, தள்ளு தள்ளு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, நீயா நீ பண்ணிடுவியா, நான் நல்லா தான் இருக்கேன் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி பாப் சொல்கிறான். இல்லை இல்லை நானே பண்ணுறேன்னு சொல்ல, அங்கே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டா அப்படியே டேபிள் மேலே வச்சுருக்கிறத பார்த்துட்டு கடுப்பாயிடுது பாப்புக்கு. ஆமாம் நீ உன் வீட்டுக்கு எப்போ தான் போக போகிற, இன்றைக்கி நைட்டு கிளம்பிடுவியா அப்படிங்கிற மாதிரி பாப் கேட்க, நானா ஏன் உன் அப்பா என்னென்ன போன்னு சொன்னாரா, அவர் தான் ஒன்றும் சொல்லலைல்ல, என் அப்பா ரொம்ப கைண்டு, யார்கிட்டேயுமே நீ போ அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, அதனால தான் நிறைய பேர் என் அப்பாவை சீட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு எப்பட்றா தெரியுதுங்கிற மாதிரி ஹீரோ அவனை பார்க்க, நான் ஒன்றெல்லாம் சொல்லலை, அப்பாவை பற்றி தான் சொன்னேன், அப்பாவை நிறைய பேர் சீட் பண்ணுவாங்க, அப்பா யாருக்காவது வேலை பார்க்க போனாங்கன்னா அவங்கெல்லாம் அப்பாவை ஏமாற்றிட்டே இருப்பாங்க, ஸோ அதை பற்றி தான் சொன்னேன், மற்றபடி உன்னை பற்றி எதுவும் சொல்லலை, ஸோ நீ சிம்பத்தி க்ரியேட் பண்ணி ஒன்றும் என் அப்பா கிட்டலாம் இருக்க வேணாம், நீ கிளம்புறதுனா கிளம்புன்னு சொல்ல, ஏண்டா நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லவே இல்லையே, என்னை எதுக்கு போக சொல்கிற, நான் இங்கேயே இருக்கேன், நான் போகும்போது போகிறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு க்ளீன் பண்ணிகிட்ருக்க யாரோ ஒருத்தர் டோர் ஓப்பன் பண்ணிட்டு வராங்க. வெல்கம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தா அந்த யாரோ ஒருத்தர் வேறு யாரும் இல்லை, பாப்போட அப்பா தான். அப்பாவை அங்கே பார்த்தோனையும் பாப்புக்கு ஷாக் ஆகிடுச்சு, அப்பாவுக்கு அதை விட ஷாக்கு. பாப்பு இங்கே ஒர்க் பண்ணுறாங்கிறது அப்பாவுக்கு தெரியாதுல்ல. அப்பா அவனை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்க, ஹலோ அங்கிள்னு சொல்லி அப்படியே welcome பண்ணிட்டு நிற்கிறான் அங்கே நம்ம ஹீரோ. பப்பி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்பா கேட்க அமைதியாக இருக்கான். அப்பா கிட்டே எதுவுமே பேசாமல் அப்படியே அவன் சைலண்ட்டாக இருக்க, சொல்லு நான் உனக்கு எதுவுமே பண்ணலை, அதனால நீ உன்னோட படிப்பு ஃப்யூச்சர் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வேலை பார்க்க வந்துட்ட அப்படியா அப்படிங்கிற மாதிரி அப்பா கேட்க அமைதியாகவே இருக்கான். என்னால் ஹேண்டில் பண்ண முடியும், எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன் பப்பி, நீ புரிஞ்சுக்கன்னு சொல்ல, அந்த மாதிரிலாம் இல்லைப்பா, அது வந்து உங்களுக்கு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு பணம் இல்லை, ஸோ உங்ககிட்ட இருக்க பணம் நம்ம ஃபேமிலிக்கு பத்தலை, ஸோ அதனால தான் அப்படின்னு சொல்ல அப்பாவுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பா அப்படியே ஒரு மாதிரி குனிஞ்சு நின்றுட்டுருக்காரு. இவன் இப்படி பேசுனதை கேட்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்பா கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, என்னால் கொஞ்சம் தான் சம்பாதிக்க முடியுது, அதுக்காக பப்பி இந்த மாதிரி ஒர்க் பண்ண வந்துட்டேன் அப்படித்தானே, ஸோ இப்போ அப்பா கிட்ட பணம் அதிகமாக இருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் நிறைய பணம் ஏர்ன் பண்ணனா நீ கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நிறுத்திடுவீல, படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவேன் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி அப்பா பார்த்துட்டே இருக்க பாப் எதுவுமே பேசலை, அப்படியே அமைதியாகவே நின்றுட்டுருக்கான். அப்புறம் அப்பா சொல்கிறாங்க, I'm sorry, நான் ஒரு சாதாரண ரோடு வேலை பார்க்குற ஒருத்தன் தான், என்னால் இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும். பப்பி உன்னை மற்ற குழந்தைங்க மாதிரி ஹாப்பியாக பார்க்க முடியலன்னு எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக என்னால் இதுக்கு மேலேயும் பணம் சம்பாதிச்சு உன்னை பத்திரமா பார்த்துக்க முடியும்னு நினைக்கிறேன். அப்போ நீ இந்த வேலையை கண்டிப்பாக விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே பாப்புக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவன் எதுவுமே பேசாமல் அப்பாவை பார்த்துட்டே இருக்கான். எனக்கு க்ளூ வேணுமா, நான் அதுக்கு தான் வந்தேன், அது எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்ல, உடனே ஹீரோ அங்கே இருக்குன்னு காட்டுறான். அப்பா அதை போய் எடுத்துகிட்டு வர பாப்பு அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்கா. இதுக்கு பில் மட்டும் போட்டு கொடுங்கங்கிற மாதிரி நின்றுட்டே இருக்க ஹீரோ வேக வேகமாக போய் அதை வாங்கிட்டு போய் அதுக்கு பில் போட்டு கொடுத்துட்றான். அடுத்து பில் போட்டுட்டு கூட 2 ஜூஸ் பாட்டில் கொடுக்குறான். இது காம்ப்ளிமெண்ட் மாதிரி இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க, அது அந்த ஜூஸ்க்கான ப்ரமோஷன் மாதிரி பார்த்தாலே தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஜூஸை வாங்கிட்டு அப்பா ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே அப்படி நின்றுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் பாப் கையில் இந்தா இது உனக்கு தான், இதை குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி 2 பாட்டிலையும் கொடுத்துட்டு அப்பா அப்படியே அந்த பக்கம் போக, அப்பா அங்கே பார்த்தது பாப்புக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டுருக்கான். அடுத்த நாள் ஆன்ட்டி ஜெப்போட ஷாப்புக்கு ஹீரோவும் நம்ம பாப்பும் சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. பாப்பா அப்பாவை நினச்சி தான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் அப்பா கூட எப்போல்லாம் நான் சாப்பிட உட்காரணும், யூஸ்வலாக அவர் வந்து எனக்கு அப்புறம் தான் சாப்பிடுவார், நான் சாப்பிட்டு ஏதாவது மீதி இருந்தால் கூட அதை தான் அவர் சாப்பிடுவார், எனக்கு அவரை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியல, எனக்காக அவர் இவ்வளோ பண்ணுறாருங்கிற மாதிரி அப்பாவை நினச்சி பாப்பா அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டே இருக்கான். ஹீரோ அவனுக்கு ஆறுதலாக சொல்லிகிட்டு இருக்கான், விடு எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு. அப்பாவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், அவர் நல்லா ஒர்க் பண்ணணுன்னு தான் ஆசைப்படுறாரு, ஆனால் அவருக்கு மேலே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அவர் எப்படி கீழே தள்ளலான்னு தான் யோசிக்கிறாங்க, யூஸ்வலாக அவருக்கு நல்லது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க ஹீரோக்கு அது புரியுது. இவன் அப்பாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணான். அதாவது அப்பாவுக்கு வந்து நிரந்தரமான ஒரு வேலை, இந்த வேலை நல்லபடியாக இருந்தாலும் அவருக்கு வந்து வர பெனிஃபிட்ஸ் எல்லாம் மேலே இருக்கவங்களே எடுத்துக்கிறாங்க. அவருக்கு சரியான ப்ராப்பரான அந்த சேலரி கிடைக்கிறதில்ல. அதனால தான் அவங்க ஃபினான்ஷியலாக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால தான் பாப்பா வந்து இப்படி ஒர்க் பண்ணுறா அப்படிங்கிறது ஹீரோக்கும் புரியுது. ஹீரோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்க பாப் அப்படி திங்க் பண்ணிட்டே இருக்கான். சரி நம்ம என்ன பண்ண முடியும் விடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு போக அங்கே 4-5 ரவுடி பசங்க வந்து டேபிள் எல்லாம் இழுத்து அப்படியே கீழே தள்ளிட்டே இருக்காங்க. ஆன்ட்டி என்னாச்சுன்னு பயந்துட்டே நின்றுட்டு இருக்க, என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க, ஆல்ரெடி இங்கே இருக்கிறவங்க ரோட்டில் கடை போட்டிருக்கவங்க எல்லாருமே எங்களுக்கு பணம் கொடுக்கணும், எல்லாருமே கொடுத்துட்டாங்க. அங்கே பாரு எல்லாருக்குமே கொடுத்தாச்சுன்னு நாங்கள் நோட்டீஸ் ஒட்டியிருக்கோம். ஆனால் இவங்க மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை கொடுத்துட்டு அப்புறமா இங்கே கடை நடத்துங்க, அது வரைக்கும் இங்கே கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்க திங்ஸ்லாம் தூக்கி போட்டு ஒருத்தன் உடச்சிக்கிட்டே இருக்க ஆன்ட்டிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இல்லை நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் என்கிட்ட பணம் அதிகமாக கேட்குறீங்க, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, நாங்கள் கேட்டால் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், மற்றவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது உன்னால் மட்டும் ஃபாலோ பண்ண முடியாதான்னு சொல்லி அங்கே இருக்க எல்லா திங்ஸையும் அப்படியே உடைக்க உடைக்க அப்படியே அழுகையே வந்தது ஆன்ட்டிக்கு. விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்ல ஆன்ட்டி கையை பிடிச்சி ஒருத்தன் தட்டி விட்றான். பாப் சண்டை போட போக பாப்பை எட்டி ஒருத்தன் உதைக்க இதை பார்த்தா ஹீரோ சும்மா இருப்பானா? ஹீரோ ஹீரோவாக மாறிய தருணம். அப்படியே அங்கே இருக்க எல்லாரையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து ஒரு குட்டி ஃபைட் சீனே அங்கே நடந்துட்டுருக்கு. எல்லாரையும் ஃபைனலி அடிச்சிட்டான். கடைசியில் ஒருத்தன் நிற்கிறான். வாடா உன்னையும் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இருடா உனக்கு இருக்குது, கண்டிப்பாக உனக்கு இருக்குது தெரியுமா, இந்த ஊரோட மினிஸ்டர் சீஃப் அப்படியே நீ பகச்சிக்கிட்டீல, கண்டிப்பாக அவர் வந்து இதை பற்றி உன்கிட்ட பேசுவார், உனக்கு இருக்குன்னு சொல்லி 4-5 டைலாக்கை பேசிட்டு அவன் போக அவனை அடிக்கலான்னு ஹீரோ போக, நில்லு ஹீரோ எதுக்காக இப்படி பண்ணுற நீன்னு சொல்ல, அவனுங்களை இப்படி விட்டுட்டே இருக்க முடியுமா, இப்படி விட விட அவனுக்கு ஓவராக பண்ணுறானுங்கன்னு சொல்ல, நீ என்ன இப்படி பேசுகிற, நான் ஒன்றும் பயந்தெல்லாம் உன்கிட்ட இப்படி சொல்லலை, ஆண்டியை யோசிப்பார், நம்மளால் ஆண்டிக்கு ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ண முடியும், அடுத்த ஆண்டி இங்கே கடை போட முடியுமா, இப்போ பிரச்சனை பெருசாக தான் ஆகும், நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி டென்ஷனாக கத்திட்டே இருக்கான் பாப். அப்படியே ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்குது, இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ பேசாமல் இருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஹீரோ அப்படியே போக ஆன்ட்டியும் பாப்பும் என்னாச்சுன்னு புரியாமல் அப்படியே நிற்கிறாங்க. வயிற்றுல வர லைட்டாக அடிபட்டுருச்சு போல், அப்படியே பாப்பு ஒரு மாதிரி வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கா. சேம் டைம் அந்த வில்லேஜ் சீப் இவர் பேரு கை, இவரை தான் காட்டுறாங்க. இவன் சரியான லூசு பையன் போல், யாரோ ஒருத்தவங்க பொக்கே கொடுக்க, எனக்கு இந்த மாதிரி பொக்கேஸ்லாம் நிறைய வந்துட்டே இருக்கணும், அப்புறம் எல்லார்ட்டையும் பணம் கலெக்ட் பண்ண சொன்னேன்ல கலெக்ட் பண்ணியான்னு சொல்லி இந்த காமெடி பீஸு பக்கத்தில் இருக்க அல்ல கை கிட்ட ஓவராகவே பேசிகிட்டு இருக்கு. அப்படியே அவனை பற்றி அவன் ஃபேமிலியை பற்றிலாம் அப்படி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். இவனை பார்த்தாலே தெரியுது இவன் கொஞ்சம் ஓவரான காமெடி பீஸ்னு. கரெக்டாக ஆப்போசிட்டில் வந்து அப்படியே உட்காரா நம்ம சரி ஹீரோ, கால் மேலே கால் போட்டு வேற. அல்ல கை சும்மா இருப்பானா, யார் முன்னாடி எப்படி உட்கார்ற, இவர் யாருன்னு உனக்கு தெரியுமாடா, இவர் யாருன்னு தெரியுமா உனக்கு, அவர் முன்னாடி இப்படி கால் மேலே கால் போட்டு உட்கார்ற, இந்த வில்லேஜ் சீஃப் முன்னாடி நாங்கள்லாம் நின்று தான் பேசுவோம், யார் நீன்னு சொல்ல ஒரு கார்டை கொடுக்குறாங்க. கார்டை வாங்கி அவனும் உத்து உத்து பார்க்குறான். மூஞ்சியெல்லாம் மாறுது. ஆனால் அதில் என்ன இருக்குன்னு அவனுக்கு படிக்க தெரியல போல. சார் இதில் என்ன இருக்குன்னு எனக்கு படிக்க தெரியல, கொஞ்சம் பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த கை கிட்ட கொடுக்க கை அதை வாங்கி பார்த்துட்டு அடுத்து அது ஹீரோவோட ஃபேமிலி நேமு ஃபேமிலி கார்டு பார்த்தோன்னே செம கடுப்பாயிடுது. சார் நீங்களா நீங்களா என்ன சொல்கிறீங்க நீங்கள், உங்கள் தாத்தா உங்கள் அப்பாவெலாம் தெரிஞ்சால் அவ்வளோதான், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு கேட்டுகிட்டே இருக்க ஹீரோ உடனே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறான்.
என் தாத்தா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் இந்த நியூஸ் போகாமல் இருக்கணும்னா நான் சொல்கிறது நீங்கள் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஆன்ட்டி ஒருத்தவங்க கடை போட்டிருக்காங்க. உங்கள் ஆளுங்க வந்து ஆன்ட்டி கிட்டே கொஞ்சம் ஓவராகவே பேசுகிறானுங்க, பணம் வாங்குறது அது இதுன்னு. இனிமேல் அது எதுவும் இருக்கக்கூடாது. அப்புறம் ஆன்ட்டிக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் ஆன்ட்டிக்கு நல்லபடியாக ஒரு ஷாப்பை நானே அரேஞ்ச் பண்ணித்தரேன். பழைய ஷாப்பை விட பெருசாக ஒரு ஷாப்பு, எதுக்கு ரோட்லலாம் கடை போடணுங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவராகவே அவன் பேசுகிறான். அப்புறம் அது மட்டும் இல்லை, ரோட் கான்ட்ராக்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் இருக்கார், அவருக்கும் அது நம்ம கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் நாங்கள் தலையிட முடியாதேன்னு சொல்ல, ஏன் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பேச, ஏன் முடியாது, முடியும் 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 முடியும், கண்டிப்பாக அவருக்கு இன்ஜினியரிங் போஸ்ட் கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்குறோம். அப்புறம் நைட் ஷிஃப்டெல்லாம், நைட் ஷிஃப்டெல்லாம் அவருக்கு கிடையாது, அவர் ஒரு பெரிய சீஃபாக மாற்றிடுறேன்னு சொல்லி அந்த ஆள் கொஞ்சம் ஓவராகவே பேசுகிறான். அப்பா கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் என்னை பற்றி எதுவும் சொல்லாமல் இருங்க, அதான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட எப்போ வேணாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அப்புறம் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க உங்கள் ஃபேமிலி, அவங்கக்கிட்ட இந்த மேட்ரு போகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி அந்த ஆள் கொஞ்சம் ஹீரோவை பார்த்து பயந்து பயந்து பேச, ஹீரோவும் சரி சரி ஓகே ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். ஆன்ட்டியை தான் காட்டுறாங்க. ஆன்ட்டியும் பையனும் பயந்து போய் உட்காந்துருக்க பாப் அங்கே வரான். என்னாச்சு ஆன்ட்டி, என்ன நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்க, அதுதான் ஒன்றுமே புரியல பாப், எல்லாரும் அங்கே தூக்கி போட்ட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க, பழைய கடையை விட இந்த கடை கொஞ்சம் பெருசாக இருக்குது, இனிமேல் இங்கே கடை போடுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு என்ன தான் நடக்குதுன்னு தெரியல, யார் இதெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியல, இதை ஏற்றுக்கிறதா வேணாமா ஒன்றுமே புரியல, எனக்கு வித்தியாசமாக இருக்குங்கிற மாதிரி ஆன்ட்டி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே பாப் நின்றுருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோ வரான். இதை ஏற்றுக்கங்க, இது உங்களுக்கு தேவை தான், நார்மல் பீப்புள்ஸ் நம்ம பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணுறோம், மேலே இருக்கவங்க நம்ம கிட்டேருந்து எல்லாத்தையும் எடுக்கணும்னு தான் பார்க்குறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, நீங்கள் இந்த ஷாப்பில் இருக்கிறது நல்லதுதான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி ஹீரோ பேச, உடனே குட்டி பையனும் சொல்கிறான், அம்மா பழைய கடையை விட இந்த கடை ரொம்ப பெருசாக நல்லா இருக்குல்லன்னு சொல்லிகிட்டே இருக்க கரெக்டாக அப்பாவும் அங்கே வராங்க. அப்பா வந்தோடனே ஹேன் வந்துட்டீங்களா, எனக்கு என்னென்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, பழைய கடையை விட இந்த கடை ரொம்ப பெருசாக இருக்கே, நல்லது தான், ஓ நம்மளோட லக்கி நம்பர் 999 அதுவும் கூட அங்கே தான் இருக்குது பாருன்னு சொல்லி அங்கிள் கொஞ்சம் ஹாப்பியாக பேசிகிட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, உங்களுக்கு வேறு புதுசாக ஏதோ ஒர்க் கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுவா, அதை சொல்லத்தான் நான் வந்தேன், எனக்கு ஒரு புது ஒர்க் வந்திருக்கு, இதுக்கப்புறம் எனக்கு நைட் ஷிஃப்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, ஸ்டேட்டோட அந்த இன்ஜினியரிங்காக எனக்கு கிடச்சிருக்கு, சேல்ரி இன்னும் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கு, என்னன்னு புரியல, நேற்று தான் இதை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன், இன்றைக்கி பார்த்தா திடீர்னு இப்படி ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்கிட்ட வந்திருக்குன்னு சொல்ல எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு ஆண்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் இங்கே உங்களுக்காக நான் கோயிலுக்கு போய் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன் இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்க ஆண்டி வாங்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அப்படின்னு நின்று பார்த்துட்டே இருக்க பாப்பை பார்த்துட்டே அப்பா நிற்கிறாரு. பாப் கிட்ட தனியாக பேசணும்னு அப்பா நினைக்கிறாருங்கிறது ஹீரோக்கும் புரியுது. கொடுங்க கொடுங்க ஆண்டி, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லி கையில் இருக்க திங்ஸை வாங்கிட்டு அப்படியே அந்த பக்கம் ஹீரோ போக, அப்பா பாப்கிட்டே பேசுறதுக்காக அவனே வழி விட்டுட்டு சார் அப்படியே தனியாக போகிறாரோ அந்த மாதிரி பில்டப் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போக, அப்பா பாப் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பாப் அமைதியாக இருக்க, பாப் நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கு ஏன் இப்படி புது வேலை கிடச்சிதுன்னு. இந்த வேலை கண்டிப்பாக எனக்கு ரொம்ப முக்கியம், உனக்கும் ரொம்ப முக்கியம்னு தோணுது. இதுக்கப்புறம் நீ லேட் நைட்டு ஒர்க் பண்ணணுன்னு அவசியமே கிடையாது, நீ உன் வேலையை விட்டுருன்னு சொல்ல அப்படியே பாப்க்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லி யோசிக்க, பப்பி உனக்கு புரியுதா இல்லையா, நான் உன்கிட்ட சொன்னேன்ல எனக்கு நல்ல ஒரு வேலை கிடச்சி உன்னை பார்த்துக்கிற சான்ஸ் கிடச்சா இந்த வேலைக்கு நீ போகக்கூடாதுன்னு சொன்னேன். ஸோ இப்போ எனக்கு கிடச்சிருக்கு, எனக்கு புரியுது, என்னோடய தப்பு என்னன்னு புரியுது, இது எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன், நீ கண்டிப்பாக அந்த வேலையை விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி அப்பா பேசிகிட்டே இருக்க. இது எல்லாத்தையும் ஹீரோ தள்ளி நின்று அப்படியே பார்த்துட்டே இருக்கான். சரிப்பா நான் ஓகே, உங்களை நான் இனி நம்புகிறேன், நீங்கள் எனக்காக எல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன், இந்த வேலைக்கு இனிமேல் நான் போக மாட்டேன்னு சொல்ல அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ஒரு வழியாக அப்பாவும் மகனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இது எல்லாத்தையும் ஹீரோ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹீரோ சீக்கிரமாக வீட்டுக்கு வா சரியான்னு சொல்ல, எதுக்குப்பா அவனை கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, அவனுக்கு தான் இப்போ காலு சரியாயிடுச்சுல, அவன் அவன் வீட்டுக்கே போட்டோம், அவன் ஒன்றும் கூப்பிட வேணாங்கிற மாதிரி பாப் சொல்ல, ஏய் எதுக்குடா அப்படி சொல்கிற, அவன் நம்ம வீட்டிலே இருக்கட்டுமே, நல்லது தானே, அவன் கால் சரியாக இருக்குது சரியா இல்லை அப்படிங்கிறதுக்காக அவனை நான் இங்கே இருக்க சொல்லலை, அவனுக்கு பிடிச்ச இடத்துல அவன் இருக்கான், கரெக்டாக ஹீரோன்னு சொல்லி கேட்க ஹீரோ அப்படின்னு நின்றுட்டே இருக்கான். ஹீரோ நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணலாம் விரும்பலை, என் வீட்டில் இருக்கிறதும் இருக்காததும் உன்னோட விருப்பம், உன் ஆன்ட்டி கூட இருக்கணும்னா நீ ஆன்ட்டி கூடயே போயிரு, இல்லை என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டா நீ என் கூட இருக்கலாம், இந்த காலத்து குழந்தைகளை புரிஞ்சிக்கவே முடியாது, அவங்க மனசில் என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவாங்க, நான் உனக்கு கட்டாயப்படுத்தி என் வீட்டுக்கு கூப்பிடல, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ வா அப்படின்னு சொல்ல, கரெக்ட் அங்கிள் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எனக்கு இருக்கிறதுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ நான் அங்கேயே வந்திருக்கேன்னு சொல்ல, நீ எவ்வளோ நாள் வேணாலும் என் வீட்டில் இருக்கலாம், அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு பிடிச்சது நீ பண்ணலாம், அது உன் விருப்பம்னு சொல்ல, சூப்பர் அங்கிள், இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு வழியாக ஹாப்பியாக இருக்கான் ஹீரோ. அதோட இந்த பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் பெரிய உண்மை தெரிஞ்சு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி இந்த வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் அந்த பார்ட்டையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.